எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இதில் பொதுவில் கிரகங்கள் எப்படிப்பட்ட ஒரு பொது பலன்களை தரும் என்பதை பற்றிய பதிவை மிக ரத்தின சுருக்கமாக இந்த சேனலில் இந்த பதிவிலே காண்போம். கூடிய விரைவில் மிக விரிவான பலன்களை நான் தருவேன். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தருவதன் மூலமாக நான் தரக்கூடிய பதிவுகளை நீங்கள் அவ்வப்போது உடனுக்குடன் கேட்டு பயன்பெற முடியும். சரி, இந்த 4 மாதத்தில முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இனி சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம் என்று தலைப்பு இருக்கிறது. சனி பகவான் பெரும்பான்மையாக இந்த மாதங்களில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வரை வக்ரகதியில 2ஆம் இடத்துல இருப்பார். அப்போது ஜென்மச்சனி போன்ற ஒரு நிலைக்கான பலன்களை தருவாரா என்ற அந்த யோசனை என்பது உங்களுக்குள் இருக்கும். ஜென்மச்சனி போன்ற பலனை தருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஜென்மச்சனி காலத்திலே எவையெல்லாம் நடந்தது, அதை எப்படி சீர் செய்யலாம் என்ற அந்த முனைப்போடு நீங்கள் நிச்சயமாக செயல்பட்டால் வெற்றி என்பது இருக்கும். சிலருக்கு பிரச்சனைகள் தீராதா, வாழ்க்கையில் வசந்தம் நிச்சயம் வீசும் என்ற அந்த நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களுக்கு ஆன்மீக மார்க்கத்தில் குறிப்பாக கேது கோடீஸ்வரர் ஆட்டம் என்று தலைப்பிருக்கிறது. அது எப்படி 7ஆம் இடத்துல கேது இருக்கும்போது ஏதோ ஒரு வகையிலே குழப்பம், குடும்பத்துக்குள் சிக்கல் என்றெல்லாம் தருவார். அதுவும் பெண்களாக இருந்தால் குடும்பத்திலே சிறு சிறு குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதோ ஒன்று சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் கோபதாபங்கள் வருகிறது என்றால் அங்குதான் கோபதாபங்களை சிறு சிறு விஷயங்களுக்கு, குழப்பங்களுக்கு நீங்கள் கோபத்தோடு அல்லது ஒரு முரணான சிந்தனைகளோடு, முரட்டு சுபாவத்தோடு இருப்பதிலிருந்து விலகி ஆன்மீக சிந்தனையோடு இருந்தீர்கள் என்றால் சிக்கல்கள் தீரும். ஒருவேளை வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூட நேர்மை, அது மட்டுமல்லாமல் பங்க்சுவாலிட்டி, நேரத்தை சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதெல்லாம் தான் இதனுடைய பரிகாரங்களும் ரகசியங்களுமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த தருணத்திலே உங்களுக்கு அறிவுரை தருகின்றேன், ஆலோசனை தருகின்றேன் என்று வெட்டி முறிக்கின்றேன் என்று யாரேனும் யாதேனும் சொன்னார்கள் என்றால் அவர்களிடம் அதற்காக சம்பளமாக, கூலியாக, ஃபீஸாக, கட்டணமாக சில ஆயிரம் அல்லது பல லட்சம் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளை தரும். ஆனால் அதிலே கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் வெற்றி.
சரி, ஏழில் கேது இருக்கும்போது எப்படி ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரும் என்றால், நிதானம், பக்தி, நேர்மை, நன்னடத்தை, ஒழுக்கத்தோடு உங்களுடைய வேலைகளிலே இருக்கிறீர்கள். அதோடு கூட உங்களுடைய வாழ்க்கை துணையும் கூட உங்களை ஏதேனும் சந்திலோ அல்லது சந்தி சிரிக்கக்கூடிய சிக்கல்களிலோ விட்டுவிடாமல், அது வாழ்க்கை துணை என்பது வேலையிலே உங்களோடு இருப்பவர்கள். ஒரு தொழில் நடத்துகிறீர்கள், ஒரு கடை வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களுக்காக பணியாற்றுபவர்கள் கூட அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனை அதிலே நீங்கள் தலையிடுவது, இது கூட உங்களுக்கு சிக்கலை தந்தும். இவற்றிலே நிச்சயமாக இந்த 4 மாதத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு முத்தாய்ப்பான மிகப்பெரிய கஷ்டத்திற்கான பலனை தரக்கூடிய காலத்தில் இந்த 4 மாதங்களிலே இந்த சனி பகவானானவர் ஏழரை சனியிலிருந்து முடிந்து வெளியே செல்கின்றார். இந்த காலத்திலே சுபத்தன்மையோடு சில விஷயங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் இருக்கும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நேர்கதிக்கு மாறிய பின்னர் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கூடுதலாக அனுகூலங்களாக ஏற்படும். ஒரு விஷயம், உடல் நலத்துல எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உடல் நலத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அவிட்டம் 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில இதுவரை இருந்ததை விட பண வரவு என்பது அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஏதோ ஒரு செலவும் இருக்கும். ஏனென்றால் சனி பகவான் உங்களுக்கு இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஏதோ ஒரு பணம் வரும், அந்த பணத்திற்கான செலவும் வரும். அதே சமயத்துல ராகு ராசியில இருக்கும்போது ஏதோ ஒரு அலைச்சல் அல்லது ஒரு உதாசீனப்படுத்தும், நம்மை யார் விஞ்சி விடுவார்கள் என்று ஒரு சோம்பேறித்தனமாக விடுவதோ, இவையெல்லாம் சிக்கலை தரும். அதனால் வெற்றி என்பதை இழக்காமல் இருப்பதற்கு சோம்பேறித்தனத்தை நிச்சயமாக விட வேண்டும். எதிலும் சற்று நல்ல துணிச்சலோடு, அதாவது ஒரு முரட்டு சுபாவத்தோடு, ஏதேனும் பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது என்று யாரேனும் ஒருவர் அப்படிப்பட்டவர் உதவுகிறார் என்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இது பின்னடைவை தரும். ஆனால் ஒரு நல்ல ஒரு துணிச்சலோடு எடுத்த காரியத்தை முடித்து விட வேண்டும் என்று நல்ல திசையை நோக்கி நடக்கும்போது அவிட்ட 3, 4 பாதங்களிலே பிறந்த கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் எல்லாம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கூட, அதாவது இதுவரை லாபம் இல்லை என்று இருந்தாலும் கூட லாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்துல வேலை தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள், வேலையானால் உங்கள் வேலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தொழில் என்றால் உங்களுடைய தொழில் நிலை, அதற்கான இடம், அதற்கான ஆயுதங்கள், இவற்றை சரியாக பராமரித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் ஒரு வியாபாரத்திற்காக ஸ்டாக் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த சரக்குகளை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்ற அந்த நிலை. ஆகினால் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவாக இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த கேதுவினால் வரக்கூடிய அந்த கோடீஸ்வர யோகம் என்பது, அது மட்டுமல்லாமல் இந்த கேது சனி இருக்கக்கூடிய நிலைகளில ஒருவரோடு ஒருவர் அவர் சஷ்ட அஷ்டகத்திலே இருக்கிறார்கள். அதனால் சற்று கவனத்தோடு இருந்தீர்கள் என்றால் எந்த சிக்கலிலிருந்தும் நீங்கள் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறவராக இருக்கிறீர்கள் என்றால் எதிலும் எப்படியாவது ஒரு விஷயத்தை உடனடியாக முடிக்க வேண்டும் என்ற பதற்றத்தை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களாக இருந்தாலும் தொழில் வேலை இடத்திலும் அந்த பதற்றத்தை இந்த 4 மாதத்திலே குறைத்து வெற்றிக்கு சரியான வழி, சரியான ஆலோசனை என்று இருந்தால் வெற்றி என்பது இருக்கும். அதே சமயத்துல உங்களோடு வயதில இளையவர்களிடம் சரியான உதவியை நேரத்தில் எதிர்பார்த்து அந்த எதிர்பார்த்த உதவி கிடைத்தால் நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். ஆகையினால் யாரையும் பகைக்காமல் இருப்பது நன்மையை தரும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு அந்த வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, வாழ்க்கை துணை இவர்களோடு முரண்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி இல்லத்திலும் கூட பிள்ளைகளோடு சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களை நன்னெறிப்படுத்த வேண்டும். உங்கள் சுயநலத்திற்கு ஏதேனும் ஒன்றை அவர்களுக்கு தவறுதலான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை எந்த நிலையும் தவிர்க்க வேண்டும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், ஆசிரியர்களாக இருக்கிறீர்கள் என்று யாராக இருந்தாலும் தவிர்ப்பது நல்லது. இந்த சனி பகவானை பொறுத்தவரை முக்கிய மூல நூட்களான ஜாதக அலங்காரம், பலதீபிகை போன்ற எல்லாவற்றிலும் சனி பகவானை போற்றி கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினால் எந்த ஒரு செலவு வந்தாலும் சுக செலவாகவே இருக்க வேண்டும், சுப செலவாகவும் இருக்க வேண்டும். சுபம் சுகம் தரக்கூடிய செலவுகளாக வேண்டும் என்று இறைவன் மீது நாட்டம் வைத்து நீங்கள் நடக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுக்கு தேவை சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, நிலம் சார்ந்த விஷயங்களிலே இருந்து வரக்கூடிய விஷய சார்ந்த தொழில்களில், அது மட்டுமல்லாமல் உணவு சார்ந்த விஷயங்களிலே தொழில்களிலே இருக்கிறீர்கள், கனரக வாகனங்கள் சார்ந்த தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக சற்று மந்தனத்தன்மை, அதாவது ஒரு ரகசியமான விஷயமாக ஏதேனும் கையாள்வதிலே அதிலே மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில ஏதேனும் ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுத்து அது வெற்றி பெற்றவுடன் மற்றவர்கள் சொல்லும் போது இந்த தொழிலெல்லாம் வெற்றி பெறும், புதிய விஷயங்கள் கூட உருவாகக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். செவ்வாய் பகவான் 27 அக்டோபர் முதல் 7 டிசம்பர் வரை ரூச்சக யோகத்திலே அமைகிறார். ஆகையினாலே ஆற்றல் சார்ந்த விஷயங்கள், ஆற்றல் சார்ந்த தொழில்கள், ரத்தம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஏதேனும் ஒரு லேப் வைத்திருக்கிறீர்கள் அல்லது இராணுவம், காவல்துறை போன்ற விஷயங்களில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த நிலைகளிலெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய நிலை இருக்கும். அதன் பின்னர் கூட செவ்வாய் 7 டிசம்பரில் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். தனுசு ராசி என்பது உங்களுடைய கும்பராசிக்கு 11ஆம் இடம். அங்கும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பிலே நிலம், வீடு, வாகனங்கள், கார் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
அரசு ஊழியர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த நன்மைகளை உங்களோடு இருப்பவர்கள் செய்த பிரச்சனையின் காரணமாக நீங்கள் அதை கெடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் காட்டுகிறது. ஆகையினால் கவனத்தோடு சற்று நிதானித்து அந்த கேது இருக்கக்கூடிய நிலை என்பது உங்களுடைய ராசிக்கு 7ல இருக்கிறார். இது மற்றவர்களிடம் சற்று விட்டு கொடுத்தால்தான் உங்களுடைய வெற்றி என்பது, வளைந்து கொடுத்தால்தான் வெற்றி என்பது. வளையாமல் நிமிர்ந்து கண்ணாடி போல் நிற்பேன் என்றால் உடைந்த இந்த கண்ணாடி எப்படியாகும்? அதனால் கவனமாக இருந்து வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கோடீஸ்வர யோகம் என்பது இருக்கும். புதிய சாம்ராஜ்யம், புதிய தொழில் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை அதிகப்படியான ரிஸ்க் அல்ல, அப்படி எடுக்கக்கூடாது. ஏதேனும் ஒரு விஷயத்தை துவங்குகிறீர்கள் என்றால் சாத்வீக முயற்சிகளை மேற்கொள்ளும் போது படிப்படியாக வெற்றியை நோக்கி நிச்சயம் நகர்வீர்கள். ராசியில இருக்கக்கூடிய ராகு சோம்பேறித்தனத்தை தரும், கவலையற்ற அதாவது கேர்லெஸ்னஸ், பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு புத்தியை தரும். அவையெல்லாம் கூடாது. சூரியனை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாம், சற்று உடல்நல கோளாறுகள் கூட இருக்கலாம். இது அக்டோபர் மாதத்திலும் தொடரும். இது அலைச்சல், உடல்நல கோளாறு இவையெல்லாம் இருக்கிறது என்று இந்த அக்டோபரினுடைய அடுத்த பகுதியில ஒரு சிறு பயம் கூட மனதிலே தோன்றலாம். இந்த பயமெல்லாம் தவிர்த்து தணிந்து சற்று நான் சொல்வது போல் விட்டு கொடுத்து செல்லும் போது நவம்பர் டிசம்பர் மாதங்களில சூரியன் பயிற்சியும் தொடர்ந்து நடக்கும். மாதா மாதம் சூரியனுடைய வேலையே மாதத்தை அப்படித்தான் நாம் கணக்கெடுக்கிறோம். ஆகையினால் அந்த அச்சமெல்லாம் தவிர்த்து தன லாபத்தையும் மன மகிழ்ச்சியையும், ஏதேனும் ஒன்று பொருளை வாங்குவது, அது மட்டுமல்லாமல் வரவேண்டிய விஷயம் பணம் வருவது போன்ற விஷயங்களில் லாபம் இருக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் முதல் அவர் சற்று 6ஆம் நிலைக்கு ஒரு அதிசார நிலையிலே செல்வார். இதை சார்ந்த ஒரு தனிப்பதிவும் தருவேன். இருந்தாலும் கூட சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு கடன் வாங்கி மற்றொரு கடனை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். கடன் இடம் மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதிக வட்டி கடனிலே சிக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அக்டோபர் 9 முதல் இந்த அக்டோபர் மாதம் வரை நிச்சயமாக எதிலும் சற்று நீங்கள் ஒரு சிறு ரிஸ்க் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் மிகப்பெரிய கைப்பணம் மொத்தத்தையும் போட்டு ஒரு பொருளை வாங்குவது, ஒரு தொழிலை அமைப்பதெல்லாம் இருக்கக்கூடாது. சற்று அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பொது வெளி, அதாவது சோசியல் மீடியா போன்ற விஷயங்கள், அரசு துறை, அரசியலில் இருப்பவர்கள், கும்பராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலமும் இதுதான். 2 நவம்பர் முதல் 24 நவம்பர் வரை, அதைத் தொடர்ந்து டிசம்பர் முடியும் வரையும் கூட நிலம், வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, யோகத்தை இந்த கிரக நிலைகள் தருகிறது. உடல் நலம், எந்த அளவிற்கு உடல் நலத்தின் மீது நீங்கள் அக்கறை கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உடல் நலம் என்பது இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறார். ஆகையினால் அந்த வக்ர நிலை முடிந்து டிசம்பர் என்பது இருந்தாலும் கூட சிறிது உடல் நலத்திற்காக ஏதேனும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய உடல்நலம், குடும்பத்தார் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை.
பேச்சில மிக மிக கவனம் கண்ணியம் தேவை. செயலில அதாவது எடுத்தோம் கவிழ்த்தோம் அடித்தோம் என்றெல்லாம் இருந்தால் சட்ட சிக்கல், வம்பு வழக்கு என்றெல்லாம் கூட வருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். கவனம். வாழ்க்கை துணையினுடைய அந்த வருத்தம் அல்லது அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களால் உங்களுக்கு வரக்கூடிய வருத்தம் அல்லது வாழ்க்கை துணை வருத்தப்படும்படியாக ஏதேனும் ரகசிய உறவு அல்லது வாழ்க்கை துணையினுடைய ரகசிய உறவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த நிலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக இருந்து பிரச்சனைகளை பெரிதாக்கி கொள்ளாமல் வாழ்க்கையில விட்டு கொடுத்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பை நாடும் போது நிச்சயம் வாழ்க்கையின் உச்சங்களை தொடரலாம். சட்டத்திற்கு புறம்பான நிகழ்வுகளிலிருந்து அகன்று இருப்பது, அதாவது எது சட்டத்திற்கு புறம்பானதோ நிச்சயம் அதை பற்றி சற்றும் அதற்கு ஒத்துழைக்க கூடாது. மற்ற விஷயங்களிலே நல்ல விஷயங்களுக்கு ஒத்திசைவாக இருந்து விட்டு கொடுத்து வெற்றியை பெறுங்கள். கேது வேற்று மொழி, வேற்று மத, வேற்று இனத்தவர்கள் மூலமாக நன்மையை தரும். யார் இனி சேரமாட்டார், யாரிடம் இனி பேச மாட்டோம் என்று நினைத்தீர்களோ, யார் இனி உதவ மாட்டார்கள் என்று நினைத்தீர்களோ, எந்த சிக்கல் தீரவே தீராதா என்றெல்லாம் இருந்தீர்களோ அவை தீர ஒரு வழியை காட்டக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. மெதுமெதுவாக பிரச்சனைகள் தீரும். சிறு சிறு ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் வந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை என்பது வெற்றியை தரக்கூடிய, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய, உடல் நலத்தை தரக்கூடியதாக அமையும். வழக்குகள் தீர்ப்புகள் தாமதமாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற வாய்தாக்கள் மூலமாக வருத்தம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏழில் கேது ஆகையினால் ஆன்மீகம், தெய்வ நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கையோடு உண்மை உள்ளன்போடு நீங்கள் உழைக்கும் போது கேது நிச்சயமாக ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கூட அந்த கேது நிச்சயமாக ஏதேனும் ஒரு வகையில உங்களுடைய உழைப்பிற்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருப்பவர் ஏதேனும் உங்களுடைய பணப்பையை நிறைப்பதற்கான கோடீஸ்வரர் யோகத்தை தரக்கூடிய அற்புத யோகம் என்பது அமைந்தே இருக்கிறது. புதிய சாம்ராஜ்யத்தை அமைக்க ஏதுவான நிலைகளாகவும் அமைகிறது. அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். நன்றி.